வணக்கம். நீங்கள் இணைந்து கொண்டிருப்பது சமூகத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகளுடன். செய்திகளுக்காக உங்களுடன் இணைந்து கொள்ளும் நான் இராசரத்தினம் மௌர்சன். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
தமிழ் மக்களின் பாதுகாப்பிற்கு ராணுவ முகாம்கள் அவசியம், மஹிந்த அணி கருத்து. அவசரகால சட்டத்தை பயன்படுத்தி ராஜபக்சக்கள் போல் மக்களை ஒடுக்கவே மாட்டோம், அமைச்சர் நலிந்த உறுதி. 10,000 ரூபாவிற்கு மேல் பொருட்கள் வாங்கினால் காப்புறுதி இலவசம், அமைச்சர் வசந்த் அறிவிப்பு. ஐக்கிய மக்கள் சக்தி வேட்பாளரை கொல்ல முயற்சி தோல்வியில் முடிந்து துப்பாக்கிச்சூடு. தாக்கினால் பதிலடி கொடுப்போம், இது அரசியல் போர், அமைச்சர் லால்காந்த எச்சரிக்கை. நாளை முதல் அதிரடியாக உயரும் அஞ்சல் கட்டணங்கள். சர்வதேச நிதியங்களின் உயர்மட்ட குழுவினர் இலங்கைக்கு பல திட்டங்கள் ஆரம்பம். தென்னிலங்கையில் காதல் விவகாரத்தால் குழுமோதல், இளைஞர் ஒருவர் வெட்டிக் கொலை. மக்களை தேடி வரும் நடமாடும் நூலக வாகனங்கள் வாசிப்பை ஊக்குவிக்க அதிரடி திட்டம்.
அவையமது தலைப்புச் செய்திகள். இனி தொடர்பென விரிவான செய்திகள். வடக்கு கிழக்கில் இராணுவ முகாம்கள், போலீஸ் நிலையங்கள் இருப்பதால் தான் தமிழ் மக்களின் பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது என மஹிந்த அணி தெரிவித்துள்ளது.
இது தொடர்பில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் உறுப்பினரும் முன்னாள் ராஜாங்க அமைச்சருமான சாந்த பண்டார ஊடகங்களிடம் கூறியதாவது: சுதந்திரம் என்பது அபிமானம், அதன் கம்பீரத்தன்மையை குறைமதிப்பிற்கு உட்படுத்தக்கூடாது. உலகில் எந்த ஒரு நாடும் அவ்வாறு செய்யாது. ஆனால் இலங்கையில் தேசிய மக்கள் சக்தி ஆட்சியின் கீழ் சுதந்திரத்தின் கம்பீரத்தன்மை இல்லாமல் போயுள்ளது. செலவுகளை கட்டுப்படுத்துகின்றோம் என்ற போர்வையில் அபிமானம் இல்லாமல் ஆக்கப்பட்டுள்ளது. படையினரின் வீரதீர செயல்கள் பற்றி பேசப்படவில்லை. நாட்டில் இன்று அவசரகால சட்டம் அமலில் உள்ளது. இந்த நிலையில் இலங்கையின் 78வது சுதந்திர தினத்தன்று வடக்கு கிழக்கில் கருப்பு கொடி ஏற்றப்படுகின்றது. இதற்கு எதிராக முன்னெடுக்கப்பட்ட நடவடிக்கை என்ன? வடக்கு கிழக்கில் ராணுவ முகாம்கள், போலீஸ் நிலையங்கள் இருப்பதால் தான் தமிழ் மக்களின் பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. அங்கு சில ராணுவ முகாம்கள் அகற்றப்பட்டுள்ளன. எஞ்சியவற்றையும் அகற்றினால் போலீசையும் அகற்றுமாறு கோருவார்கள் என்றார்.
விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோரின் கல்யாணி அன்னபூரணி பிராண்டில் அன்றாட வாழ்க்கையின் அனைத்து பொருட்களையும் ஒரே இடத்தில் பெற்றுக்கொள்ள விடி கேஷ் அண்ட் கேரி, பாரிஸ் லாச்சப்பல்.
ராஜபக்சர்கள் போன்று அவசரகால சட்டத்தை பயன்படுத்தி மக்களை ஒடுக்குவதற்கான நடவடிக்கைகளை நாங்கள் எடுக்க மாட்டோம் என அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார்.
இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் மேலும் தெரிவிக்கையில், நாம் கடந்த கால அரசுகள் செய்தபடி அவசரகால சட்டத்தை மக்களின் உரிமைகளை அடக்குவதற்காக பயன்படுத்த மாட்டோம். எமது அரசு பொதுமக்கள் பாதுகாப்பையும் சட்டம் மற்றும் ஒழுங்கை நிலைநாட்டும் விதமாக மட்டுமே சட்டங்களை பயன்படுத்தும். கடந்த ஆட்சியிலிருந்து ராஜபக்சக்கள் அவசரகால சட்டத்தை அரசு மீதான விமர்சனங்களை அடக்கவும் அரசியல் எதிரிகளை கட்டுப்படுத்தவும் பயன்படுத்தியிருந்தது. ஆனால் எமது அரசு சட்டத்தின் வழியாக மக்களுக்கு சேவை செய்யும் நோக்கத்துடன் செயல்படுகின்றது. எதிர்க்கட்சிகள் சொல்வது போல் நாம் செயல்பட முடியாது. எமது அரசின் நோக்கம் ஒழுங்கும் சமத்துவமும் காக்கும் விதமாக சட்டத்தை பயன்படுத்துவதே ஆகும். நாட்டு மக்கள் எமது அரசை நம்பியிருக்கின்றார்கள். எனவே எமது நடவடிக்கைகள் சொல்லில் மட்டுமில்லாமல் செயலிலும் வெளிப்படையாக இருக்க வேண்டும். நாம் சட்டத்தின் உண்மையான நோக்கத்தை கடைபிடிப்போம். நாம் மக்களின் உரிமைகளை மதிப்போம். அவசரகால சட்டம் பொதுமக்கள் பாதுகாப்பிற்கும் சமூக அமைதிக்கும் மட்டுமே பயன்படுத்தப்படும் என்றார்.
கூட்டுறவு விற்பனை நிலையங்களில் ஒரு மாதத்திற்குள் 10,000 ரூபாவிற்கும் அதிகமான பொருட்களை கொள்வனவு செய்யும் நுகர்வோருக்கு ஆயுள் காப்புறுதி ஒன்றை வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக வர்த்தக அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார்.
அனுராதபுர பகுதியில் நடைபெற்ற நிகழ்வு ஒன்றின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த அமைச்சர், இந்த காப்புறுதி நுகர்வோருக்கு இலவசமாக வழங்கப்படும் எனவும் அது 3 லட்சம் ரூபாவிற்கும் அதிக பெறுமதியுடையது எனவும் மேலும் குறிப்பிட்டார். இதற்கிடையில் கூட்டுறவு ஊழியர்களுக்கு திருப்திகரமான சம்பளம் மற்றும் ஆயுள் காப்புறுதி உள்ளிட்ட வசதிகளை வழங்கி இந்த கூட்டுறவு இயக்கத்தை பொருளாதாரத்தின் ஒரு பகுதியாக மாற்ற நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் அமைச்சர் மேலும் தெரிவித்தார். கூட்டுறவு இயக்கத்தை திசை காட்டியின் பாரிய மறுசீரமைப்பு திட்டத்தினூடாக முன்னெடுத்து வருகின்றோம். அதனூடாக ஒவ்வொரு பிரதேசத்திலும் ஒரு கோப் சிட்டியை ஆரம்பிப்பதற்கு தேவையான வசதிகளை ஏற்படுத்தி கொடுப்போம். அத்துடன் நகர பகுதிகளில் பாரிய கோப் சிட்டிகளை பராமரித்து செல்வதற்கு தேவையான கடன் தொகையை குறைந்த வட்டியின் கீழ் வழங்க நடவடிக்கை எடுப்போம் என்று தெரிவித்தார்.
களுத்துறை மாநகர சபைக்கு ஐக்கிய மக்கள் சக்தி கட்சியின் சார்பில் போட்டியிடும் வேட்பாளர் ஒருவரை இலக்கு வைத்து மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கிச் சூடு தோல்வியடைந்துள்ளது.
பந்துல பிரசன்ன என்பவரை குறிவைத்தே துப்பாக்கிச்சூடு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. நேற்றிரவு இந்த துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த நிலையில் குறி தவறியதால் முயற்சி தோல்வியடைந்துள்ளதாகவும் போலீசார் தெரிவித்தனர். குறித்த வேட்பாளரை இலக்கு வைத்து 9 மாதங்களுக்கு முன்னரும் துப்பாக்கிச்சூடு ஒன்று நடத்தப்பட்டதாகவும் அதுவும் தோல்வியடைந்ததாகவும் குறிப்பிடப்படுகின்றது. துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்ட இடத்தில் பிஸ்டல்களுக்கு பயன்படுத்தப்படும் தோட்டா ஒன்றும் கைபேசி ஒன்றும் மீட்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். மேலதிக விசாரணைகளை களுத்துறை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
அரசியலில் சித்தாந்த ரீதியாக தம்மை தாக்க முற்படுபவர்களுக்கு அதே பாணியில் பதிலடி கொடுக்கப்படும் என வேளாண்மை, நிலம், நீர்ப்பாசனம் மற்றும் கால்நடை அமைச்சர் KD Lalkantha தெரிவித்துள்ளார்.
கண்டியில் ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விகளுக்கு பதிலளிக்கும் போதே அவர் இந்த ஆவசமான கருத்தை வெளியிட்டார். அமைச்சர் லால்காந்த இதுகுறித்து மேலும் விளக்குகையில், நாங்கள் அரசியல் செய்கின்றோம். அரசியல் என்பது ஒரு போர், ஒரு தொடர்ச்சியான போராட்டம். சர்வதேச அரசியலை எடுத்துக்கொண்டால் அமெரிக்கா ஈரான் மீது தாக்குதல் நடத்துவோம் என்கின்றது, ஈரான் அதற்கு பதிலடி கொடுப்போம் என்கின்றது. இதுதான் அரசியலின் வழிமுறை. அப்பாவி மக்கள் அல்லது தமது தரப்பு சித்தாந்த ரீதியாக தாக்குதலுக்கு உள்ளாக்கப்பட்டால் அதனை பார்த்துக் கொண்டு சும்மா இருக்க முடியாது என தெரிவித்தார். நாங்கள் தாக்கப்பட்டால் பதிலுக்கு தாக்க வேண்டும், அது எமது உரிமை. தாக்குதலுக்கு பதிலடியும் இல்லாமல் அரசியல் இருக்க முடியாது. இது அரசியலில் தவிர்க்க முடியாத ஒரு பகுதி. இது அரசியலின் இயல்பு. எனவே இதனை ஒரு கேள்வியாக மாற்ற வேண்டாம். அரசாங்கத்தின் மீதான விமர்சனங்கள் மற்றும் மகா சங்கத்தினரின் எதிர்ப்பு போராட்ட அறிவிப்புகளுக்கு மத்தியில் அமைச்சரின் இந்த தாக்கினால் தாக்குவோம் என்ற அறிக்கை அரசியல் களத்தில் பெரும் விவாதத்தை கிளப்பியுள்ளது.
நாளை முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் அஞ்சல் கட்டணங்கள் அதிகரிக்கப்பட்டுள்ளதாக அஞ்சல் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
அதன்படி ஆக குறைந்த அஞ்சல் கட்டணம் 70 ரூபாயாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. தற்போதைய பொருளாதார சூழலுக்கு ஏற்ப இந்த விலை மாற்றம் அமல்படுத்தப்படுவதாக அஞ்சல் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
இலங்கையில் இடைநிறுத்தப்பட்ட பல திட்டங்களை மீண்டும் தொடங்கும் வகையில் உலக வங்கி பிரதிநிதிகள் அடுத்த மாதம் இலங்கை வர உள்ளனர்.
2022 தொடக்கம் 2023 பொருளாதார நெருக்கடியால் இடைநிறுத்தப்பட்ட நெடுஞ்சாலைகள், கல்வி மற்றும் உள்கட்டமைப்பு தொடர்பான திட்டங்களை மீண்டும் தொடங்கும் வகையில் இந்த விஜயம் அமைகின்றது. குறித்த திட்டங்களை அடுத்த 5 ஆண்டுகளுக்குள் முழுமையாக நிறைவு செய்ய இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. உலக வங்கியின் நிறைவேற்று பணிப்பாளர் பரமேஸ்வரன் ஐயர் மற்றும் இலங்கைக்கான பணிப்பாளர் டேவிட் சிஸ்லின் ஆகியோர் ஏற்கனவே திரைசேரி செயலாளர் கருஷனு சூரியபெருமவுடன் இதுகுறித்து ஆலோசித்துள்ளனர். இதேவேளை சர்வதேச நாணய நிதியத்தின் முகாமைத்துவ பணிப்பாளர் கிறிஸ்டலினா ஜோர்ஜியேவா பிப்ரவரி 17 அன்று இலங்கை வருகை தரவுள்ளார். அவர் பிப்ரவரி 18 அன்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை சந்திப்பார் என தெரிவிக்கப்படுகின்றது. இந்த விஜயத்தின் போது விரிவாக்கப்பட்ட நிதி வசதியின் 5 மற்றும் 6வது மதிப்பாய்வுகள் மேற்கொள்ளப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மாகாண சபை தேர்தல் வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்களின் விவகாரம், புதிய பயங்கரவாத எதிர்ப்பு சட்டம் உட்பட தேசிய நல்லிணக்க பொறிமுறையின் பூரண விளக்கத்துடன் வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தலைமையிலான சிறப்பு ராஜதந்திரிகள் குழு ஜெனீவா கூட்டத்தொடரில் கலந்து கொள்ள உள்ளது.
ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் 61வது கூட்டத்தொடர் எதிர்வரும் 23ஆம் தேதி ஜெனீவாவில் ஆரம்பமாக உள்ளது. இதில் கலந்து கொள்வதற்காக வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தலைமையிலான இலங்கையின் உயர்மட்ட ராஜதந்திரிகள் குழு செல்ல உள்ளது. இதன்போது இலங்கையின் பொறுப்புக்குரல் மற்றும் தேசிய நல்லிணக்க பொறிமுறைகள் குறித்து முழுமையான அறிக்கை சமர்ப்பிக்கப்பட உள்ளது. அத்துடன் புதிய பயங்கரவாத எதிர்ப்பு சட்டத்தை ஜெனீவா செல்வதற்கு முன்னர் நிறைவேற்ற அரசாங்கம் திட்டமிட்டுள்ளது. மறுபுறம் தேசிய மற்றும் சர்வதேச சமூகத்தினால் வலியுறுத்தப்படும் மாகாண சபை தேர்தலை அடுத்த வருடத்திற்கு ஒத்திவைக்கவே அரசாங்கம் ஆர்வம் காட்டி வருகின்றது. தேர்தல் முறைமை மற்றும் புலம்பெயர் இலங்கையர்களுக்கு வாக்களிக்கும் உரிமை போன்ற காரணிகளின் அடிப்படையில் மாகாண சபை தேர்தலை அடுத்த வருடத்திற்கு ஒத்திவைக்க திட்டமிட்டுள்ளது. அத்துடன் நீண்டகாலமாக தாமதமாகி வரும் மாகாண சபை தேர்தல்கள் தொடர்பாக வழிகாட்டுதல் கோரி தேர்தல் ஆணைக்குழு ஜனாதிபதி செயலகத்திற்கு பல கடிதங்களை அனுப்பியுள்ளதாகவும், ஆனால் இதுவரை ஜனாதிபதி செயலகத்திலிருந்து எந்த பதிலும் கிடைக்கவில்லை என்றும் ஆணைக்குழுவின் தலைவர் RML Ratnayake தெரிவித்துள்ளார். எனவே மாகாண சபை தேர்தலை நடத்துவது தொடர்பாக தேர்தல் ஆணைக்குழுவால் எதுவும் செய்ய முடியாது என்பதுடன் தேர்தல் குறித்த முடிவு தற்போது சட்ட திருத்தங்களை சார்ந்துள்ளது. இந்த விவகாரம் குறித்து ஆராய்ந்து அறிக்கை அளிக்க பாராளுமன்ற தெரிவுக்குழுவை நியமிக்க அரசாங்கம் நடவடிக்கை எடுத்திருந்தாலும் அதற்கு அரசாங்க பிரதிநிதிகளை நியமிக்க இன்னும் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. இவ்வாறானதொரு சூழ்நிலையிலேயே மாகாண சபை தேர்தல் குறித்து ஜெனீவாவில் அரசாங்கம் தெளிவுபடுத்த உள்ளமை குறிப்பிடத்தக்கது.
கம்பஹா மாவட்டம் தொம்பே பிரதேசத்தில் குழு மோதலில் இளைஞர் ஒருவர் கொடூரமாக வெட்டி படுகொலை செய்யப்பட்டுள்ளார்.
இந்த பயங்கர சம்பவம் நேற்று சனிக்கிழமை மாலை இடம்பெற்றுள்ளது. அந்த பிரதேசத்தை சேர்ந்த 26 வயதுடைய இளைஞரே இவ்வாறு படுகொலை செய்யப்பட்டுள்ளார். சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர்கள் தலைமறைவாகியுள்ளனர். காதல் விவகாரமே இந்த கொலைக்கான காரணம் என்று போலீசாரின் ஆரம்பகட்ட விசாரணையில் இருந்து தெரிய வந்துள்ளது. அவர்களை கைது செய்ய போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
யாழ் வடமராட்சி கிழக்கு செம்பியன்பற்று தனிப்பனை பகுதியில் நேற்று பிற்பகல் வெடிக்காத நிலையிலான மோட்டார் கைக்குண்டு ஒன்று கண்டெடுக்கப்பட்டுள்ளதால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.
செம்பியன்பற்று தனிப்பனை பகுதியில் வசிக்கும் பொதுமக்கள் சிலர் நேற்றைய தினம் பிற்பகல் வேளையில் ஆடு மேய்ப்பதற்காக அருகிலுள்ள காட்டு பகுதிக்கு சென்றுள்ளனர். இதன்போது நிலத்தில் வடிக்காத நிலையில் மோட்டார் வகை குண்டு ஒன்று கிடப்பதை அவர்கள் அவதானித்துள்ளனர். இது குறித்து உடனடியாக பாதுகாப்பு தரப்பினருக்கு தகவல் வழங்கப்பட்டுள்ளது. குறித்த மோட்டார் கைக்கொண்டு நீண்ட காலமாக அவ்விடத்தில் புதையுண்ட நிலையில் இருந்திருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகிறது. சம்பவ இடத்திற்கு விரைந்த போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருவதுடன் நீதிமன்ற அனுமதியுடன் விசேட அதிரடிப்படையினரின் உதவியோடு குண்டினை செயலிழக்கச் செய்வதற்குரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன.
யாழ்ப்பாணத்தில் அதியுயர்ந்த மற்றும் நவீன வசதிகளுடனான டில்கோ ப்ளூ ஓஷியன் நிறுவனத்தின் மூலம் வழங்கும் யாழ் ராயல் பேலஸ்.
மேல் மாகாணத்தில் தேர்ந்தெடுக்கப்பட்ட 10 உள்ளூராட்சி மன்றங்களுக்கு நடமாடும் நூலக வாகனங்களை வழங்கும் ஆரம்ப நிகழ்வு நேற்று முற்பகல் ஜனாதிபதி அலுவலகத்தில் நடைபெற்றது.
கிளீன் ஸ்ரீலங்கா தேசிய வேலை திட்டத்திற்கு இணைப்பாக முன்னெடுக்கப்படும் அருணுதர தேசிய வாசிப்பு மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் இந்த நிகழ்வு இடம்பெற்றது. இந்த திட்டத்தின் முதற்கட்டத்தின் கீழ் நவீன வசதிகளுடன் கூடிய 10 நடமாடும் நூலக வாகனங்கள் மற்றும் 9300 புத்தகங்கள் பகிர்ந்தளிக்கப்பட்டன. இதற்காக கிளீன் ஸ்ரீலங்கா செயலகம் நிதி ஒதுக்கீடுகளை வழங்கியுள்ளதுடன் மேல் மாகாண சபையின் உள்ளூராட்சி திணைக்களம் இத்திட்டத்தை நடைமுறைப்படுத்துகிறது. இந்த நூலக வாகனங்கள் கெஸ்பேவ, சீதாவகாபுர ஆகிய நகர சபைகளுக்கும் ஹோமாகம, தொம்பே, அத்தனஹல்ல, மினுவாங்கொடை, வத்தளை, புலட்சிங்கள, வெலலாவிட்ட மற்றும் பாலிந்தனுவர ஆகிய பிரதேச சபைகளுக்கு வழங்கப்பட்டுள்ளன. இந்த வேலை திட்டத்தின் மூலம் பிரதேச மட்டத்திலான வாசிப்பு பழக்கத்தை ஊக்குவிப்பதற்கும் நூலக வசதிகளை பொதுமக்களின் இருப்பிடங்களுக்கே கொண்டு செல்வதற்கும் எதிர்பார்க்கப்படுவதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது.
பதுளை மாவட்டத்தில் இளம் வயதில் கர்ப்பமடையும் யுவதிகளின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாக மகளிர் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சர் சரோஜா சாவித்ரி போல்ராஜ் தெரிவித்துள்ளார்.
இதற்கமைய குறித்த நிலைமைகளை எதிர்கொள்பவர்களுக்கு பாதுகாப்பு வழங்க முறையான இடவசதிகள் இல்லை என அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். அத்துடன் பதுளை மாவட்டத்தில் இணையவழி வன்முறைகள் அதிகரித்துள்ளதோடு பெற்றோர்களால் பிள்ளைகள் தாக்கப்படும் சம்பவங்களும் அதிகமாக பதிவாகியிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. எவ்வாறாயினும் இலங்கையில் அதிகளவான சிறுவர் தொடர்புடைய குற்றங்கள் பொலனறுவையின் வெலிகந்தை பகுதியில் இடம்பெறுவதாக அமைச்சர் சரோஜா சாவித்ரி போல்ராஜ் தெரிவித்துள்ளார்.
ஹம்பாந்தோட்டை வீரகட்டிய பிரதேசத்தில் நேற்று ஹெரோயின் போதைப் பொருளுடன் இளம் யுவதி ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
வீரகட்டிய பிரதேசத்தை சேர்ந்த 22 வயதுடைய யுவதியை இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த யுவதி பல்கலைக்கழகம் ஒன்றில் டிப்ளோமா கற்கை நெறியை பயின்று வருகிறார் என்று போலீசாரின் ஆரம்பகட்ட விசாரணையில் இருந்து தெரியவந்துள்ளது. ஹெரோயின் போதைப்பொருள் தொடர்பில் அதே பல்கலைக்கழகத்தில் கல்வி கற்கும் யுவதியின் காதலன் மீது சந்தேகப்பட்டுள்ள போலீசார் அவரை கைது செய்வதற்கான மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் சமூகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
எமது RIP பேச்சுக்கு கிடைத்த மரண அறிவித்தல்கள்.
யாழ்ப்பாணம் மல்லாகம் கோட்டைக்காட்டை பிறப்பிடமாகவும் சுன்னாகம் சூராபத்தையை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திரு வீரசிங்கம் அம்பிகை பாகன் அவர்கள் 6/2/2026 வெள்ளிக்கிழமை அன்று காலமானார். யாழ்ப்பாணம் கோப்பாயை பிறப்பிடமாகவும் கனடாவை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திரு காங்கேசன் தயாளன் அவர்கள் 7/2/2026 சனிக்கிழமை அன்று இலங்கையில் காலமானார். யாழ்ப்பாணம் தெல்லிப்பளை பன்னாலையை பிறப்பிடமாகவும் விளான் கீரிமலை வீதியை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திரு தேவதாஸ் பிரசோத் கண்ணன் அவர்கள் 7/2/2026 சனிக்கிழமை அன்று அகால மரணமடைந்தார். யாழ்ப்பாணம் சித்தங்கேணியை பிறப்பிடமாகவும் பிரித்தானியா இங்கிலாந்து ஹால்கோண்டன் ஆன்சியை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திரு செல்லத்துரை ரட்னகுமாரன் அவர்கள் 3/2/2026 செவ்வாய்க்கிழமை அன்று அகால மரணமானார்.
மேலே அறிவிக்கப்பட்ட அனைத்து மரண அறிவித்தல்களின் இறுதிக்கிரியை விவரங்களை அறிந்து கொள்ள rippage.com பார்வையிடுங்கள். இதற்கான லிங்க் கீழே இருக்கும் டிஸ்கிரிப்ஷனில் பார்வையிடலாம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.